வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை நாளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மகா சிவராத்திரி வார இறுதி விடுமுறை மற்றும் முகூர்த்த நாட்கள் என தொடர்ச்சியாக வருவதால் வருகின்ற 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை 1100 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் விழா நாளை நடைபெற உள்ளது. மேலும் இவ்விழாவில் விருதுகளை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வழங்குகிறார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிட அருங்காட்சியகம் நாளை முதல் பொதுமக்கள் பார்வைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக திமுக இடையே நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ள நிலையில் தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாட்டிற்கு திருப்பி அனுப்பும் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பிற்கு கர்நாடக ஹைகோர்ட் தற்காலிக தடை விதித்துள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் மார்ச் 14 அல்லது 15 ஆகிய தேதிகளில் அறிவிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திமுக மற்றும் விசிக தொகுதி பங்கீடு குறித்து நாளை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது. மார்ச் 6ஆம் தேதியாகிய நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் முதல் நீருக்கடியில் இயங்கும் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் வங்கதேசத்திற்கு 64,400 டன் வெங்காயம் ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆப்பிள் நிறுவனத்திற்கு 16,500 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் மீண்டும் போட்டியிட MP Kanimozhi அவர்கள் விருப்ப மனுவை இன்று தாக்கல் செய்தார். ஆதார் அட்டை விவரங்களை இலவசமாக ஆன்லைனில் அப்டேட் செய்து கொள்ள மார்ச் 14ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. வருவாயை அதிகரிக்கும் வகையில் மெட்ரோ நிலையங்களுக்கு அருகில் மினி மால், வணிக வளாகம், பொழுதுபோக்கு மற்றும் அலுவலக கட்டிடங்களை உருவாக்க மெட்ரோ நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒருநாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று சென்னை வந்தார். மேலும் கல்பாக்கத்தில் அணுசக்தி துறையின் பணிகளை தொடங்கி வைத்தார். பொறியாளர், சுகாதார ஆய்வாளர், வரைவாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கான நேரடி தேர்வில் காலியிடங்களின் எண்ணிக்கை 2455ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அறிவித்துள்ளது. மயிலாடுதுறையில் புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி மீன் இறகுதளத்தை 30 கோடி செலவில் மேம்படுத்தப்படும் என்றும், மேலும் மயிலாடுதுறையில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய நூலகம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க பள்ளிவாசலுக்கு 26 கோடி ரூபாய் செலவில் 7040 மெட்ரிக் டன் பச்சரிசி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளின் தொகுப்பான டிஎன்பிஎஸ்சி தேர்வு குரூப் 4 எனும் வழிகாட்டி நூல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் 2024-25 கல்வியாண்டில் 6ஆம் வகுப்பு சேரும் மாணவர்களுக்கு அவர்களது பள்ளியிலேயே புதியதாக வங்கிக் கணக்கு தொடங்கப்பட்டு நால்வகை சான்றிதழ்கள் வழங்கப்படும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் மார்ச் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை வருடாந்திர தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் 6015 ரூபாயாகவும் ஒரு சவரன் 48,120 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.